மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் MS Sheikh Madar Nafi MA MPhil இமாம் தர்கா பள்ளிவாசல் கோரிப்பாளையம் மதுரை கலீஃபத்துர் ரிஃபாயி அவர்களை துவா செய்து பேச வருமாறு அழைக்கின்றேன். அவர்களுக்கு நமது ரிஃபாய் மௌலானா வெள்ள கலீஃபா பெண்கள் அரபிக் கல்லூரியின் சார்பாக மௌலவி அல் ஹாஃபில் SM Abdul Hameed Usmani Fazil Malahiri அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة. قال النبي صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் ரிஃபாயி மௌலானா வெள்ளை கலீஃபா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய 9வது ஆண்டு ஆலிமா பட்டமளிப்பு விழா, 3ஆம் ஆண்டு முபல்லிகா பட்டமளிப்பு விழா, 12ஆம் ஆண்டு துவக்க விழா, 3 சிறப்பு விழாக்கள் நடக்கூடிய இந்த சிறப்பு விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். பட்டம் பெறக்கூடிய முபல்லிகா பட்டம் பெறக்கூடிய மாணவிகள், ஆலிமா பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் உண்மையிலேயே மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். ஏனென்றால் உலகத்தில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றது. மதரசா இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா சாதாரணமாக எவ்வளோ மதரசாக்கள் இருக்குது. இந்த மதரசா என்ன நோக்கத்தில் நடத்துகிறாங்க அப்படின்றது அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் வெளிச்சம்.
ஒரு சில தினத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது நம்ம ஊருக்காரங்க ஒரு 4-5 பேர் மொத்தமாக ஏறினாங்க. நான் பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கிறேன். அவங்க 2 பேர் பேசிக்கிட்டே வர்றாங்க. மேலப்பாளையமா நான் கேட்டு நானும் மேலப்பாளையம் தான் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கு மேலே ஒன்றும் பேசலை. அவங்க ஃபுல்லாக முழுக்க முழுக்க பேசின பேச்சு என்னென்னா, 1 மணி நேரமாக பேசுனாங்க. மதரசா பற்றி தான் பேசுகிறாங்க. நம்ம ஊரில் நிறைய மதரசா இருக்குது. ஜலாலுதீன் அது சொல்லும்போது நிறைய மதரசாக்கள் பாக்கியம் பெற்றதுன்னு சொன்னாங்க. அதே போல் அந்த பெண்களும் அதே வாக்கியத்தை தான் சொன்னாங்க. சின்ன மாற்றம் என்னன்னா, நிறைய ஆலிமாக்கள் படிக்கிறாங்க, ஓதுறாங்க, பட்டம் பெறுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, நிறைய மதரசா உலகத்தில் நடக்குது. அதில் எந்த மதரசாவையும் பிரித்து பேசுறதுக்கு வரல. அப்போ அந்த ட்ரெயினில் வரும்போது அவங்க பேசக்கூடிய செய்தி என்னென்னா, நம்ம ஊரில் நிறைய மதரசா நடக்குது, நிறைய மாணவிகள் ஆலிமா பட்டம் பெறுறாங்க, முபல்லிகா பட்டம் பெறுறாங்க, ஹாஃபிலாக்கள் பட்டம் பெறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை சொல்கிறாங்க. ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி ஆலிமா படிக்கிறதுக்காக வர்றாங்க, ஆனால் மதரசால அவங்களை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்? கடைசியில் அவங்க சொல்லும்போது ஒரே ஒரு மாதம்தான் மதரசால ஓதுவாங்களாம். அந்த பெண் ஓதுறது ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் ஓதுவாங்களாம். ஆனால் ஆலிமா பட்டம் கொடுக்கணுமா? ஏன்னா குடும்பத்தில் மூத்த குடும்பத்தை சார்ந்த உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அந்த ஒரு மாசத்துல ஓதி என்ன தெரிய போறாங்கன்னு மதரசா நிர்வாகம் அவங்கள வந்து மறுத்துறாங்க. சரி, இப்போ ஆலிமா பட்டம் வாங்கி என்ன செய்ய போறாங்க அதையும் அவங்க பேசுறாங்க. ஆலிமா பட்டம் வாங்குற நோக்கமே என்னன்னா, தன்னுடைய பேருக்கு பின்னாடி கல்யாணம் நடக்கும்போது கல்யாண பத்திரிகையில ஆலிமா பட்டம் பெற்றிருக்கிறாங்கன்னு ஒரு ஆலிமான்னு ஒரு சனதை போடணும், பட்டம் போடணும் நோக்கத்துக்காகவே பட்டம் பெறக்கூடிய ஆலிமாவாக அந்த ஆலிமா இருக்கிறாங்கன்றனால அந்த மதரசா அவங்கள ஏத்துக்கறல அப்புறம் அவங்களே பேசி அவங்களே தீர்வையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. கண்ணியமிக்கவர்களே, சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இல்மு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்லும் போது சொல்வான், வல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா. அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா பொருளையும் அல்லாஹ் எல்லா பொருளுடைய பெயரையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இப்ப கல்வின்றது அந்த காலத்திலிருந்தே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே அல்லாஹ் ஆரம்பிச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதல் முதல் வஹி இறக்கப்பட்ட அந்த வசனம் இக்ரா என்று சொல்லக்கூடிய வசனம். எனவே கல்வி என்பது எல்லா காலத்திலையும் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட அந்த கல்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய உதாரணத்தோடு சொல்லி காண்பிப்பார்கள். கல்வி என்பது மூன்று பூமிகளை போன்று அமைந்திருக்கின்றது. உலகத்தில் பூமி இருக்குது, சாதாரணமான பூமி என்பது மூன்று வகையாக அமைய பெற்றிருக்கின்றது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு பூமி இருக்குது, அந்த பூமி பாறாங்கல்லை போன்றது, அது கெட்டித்தன்மை வாய்ந்தது. அதில் எந்த தண்ணி மழை பெஞ்சாலும் சரிதான், அந்த மழை அந்த தண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த பாறை அது உள்வாங்கவும் செய்யாது, அந்த தண்ணியை தேக்கியும் வைக்காது. இது ஒரு வகையான பூமி. ரெண்டாவது பூமி இருக்குது. அந்த பூமி என்ன செய்யும்னா, தனக்கு மேலே எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரிதான், அந்த தண்ணியை உள்ள வெளியே அடுத்தாலும் கொடுக்குமே தவிர அது எந்த பிரயோஜனமும் பெறாது. மூணாவது பூமி இருக்குது. அந்த பூமி எப்படிப்பட்ட பூமின்னா, அது தானும் உறிஞ்சி தனக்கும் பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளும். அதன் மூலமாக செடி கொடிகள் முளைக்க ஆரம்பிக்கும். அந்த தண்ணியின் மூலமாக பிறரும் பயன்பெறுவார்கள். இந்த மூன்று உதாரணத்தை பூமிக்கு உதாரணமாக சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதே போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையிலே கல்வி என்பது, யார் கல்வியை கற்கின்றார்களோ அந்த கல்வி இந்த மூன்று ரகத்திலே எந்த ரகத்தை சார்ந்தது, எந்த வகையை சார்ந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாமும் பிரயோஜனம் பெற வேண்டும். நம் மூலமாக அந்த கல்வியின் மூலமாக பிறரையும் பிரயோஜனம் பெற வைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புதமான உதாரணத்தின் மூலமாக சொல்லி காண்பித்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை ஒரு கபரிஸ்தான் வழியாக செல்கின்றார்கள். அப்படி செல்லும் நேரத்திலே தன்னுடைய சகாக்களோடு அந்த கபரிஸ்தானிலே செல்கின்றார்கள். ஒரு மண்டை ஓடை எடுக்கின்றார்கள். அந்த மண்டை ஓட்டிலே ஒரு குச்சினால் குத்துகின்றார்கள். அந்த குச்சில் இந்த காதிலிருந்து அடுத்த காது வரை அந்த குச்சி வெளியே வருகின்றது. தன்னுடைய தோழரிடத்திலே கேட்கின்றார்கள், தோழர்களே என்ன தெரியுதான்னு கேட்கிறாங்க. தோழர்களாம் தெரியலன்னாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சரி வாங்க அப்படியே போகலான்னு போனாங்க. ரெண்டாவது ஒரு இடத்துல போகும்போது ஒரு காதில் குத்துனாங்க, பாதியிலேயே நின்றுச்சு. அடுத்த காதுக்கும் வரல, ஒன்றும் செய்யாமல் அப்படி நிற்குது. மூன்றாவது ஒரு மண்டை ஓட்டை எடுக்கின்றார்கள், அதையும் அவ்வாறே குத்துகின்றார்கள். அது உள்ளேயும் போகல, அப்படியே நிற்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்போதுதான் சொல்கின்றார்கள், கல்வி ஞானத்தை பெறக்கூடிய மனிதர்கள் மூன்று வகையாக இருக்கின்றார்கள். ஒரு மனிதர்கள் ஒரு காதிலே செய்திகளை வாங்குகின்றார்கள், அடுத்த காதிலே வெளியே விட்டு விடுகின்றார்கள். இரண்டாவது கூட்டத்தினர்கள் உள்ளே செலுத்தி அப்படியே உள்ளே தங்க வைத்து விடுகின்றார்கள். மூன்றாவது கூட்டம் காதுக்குள்ளாகவே எதையும் வாங்கிக் கொள்வதே கிடையாது. சபையில உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா அல்லாஹ் சொல்வதை போல ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர், யார் அந்த சொல்லக்கூடிய உபதேசங்களை ஏற்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அது பயனளிக்கும் என்பதை திருமறையினுடைய கூற்றாக நாம் பார்க்கின்றோம். எனவே கல்வி என்பது நமக்கும் பிரயோஜனம் தர வேண்டும். நமக்கு யார் கற்றுத் தருகின்றார்களோ அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு, அந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகளுக்கு நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு, நம்மை சார்ந்த சொந்த பந்தங்கள், நம் தெருவாசிகள், ஊர்வாசிகளுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய கல்வியாக அந்த கல்வி அமைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த மதரசா நடத்தாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்ம ஊரை பற்றி பெரும்பாலும் தெரியாது. ஏன்னா நம்ம ஊரை பற்றி எந்த மதரசா எப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் பேசும்போது தப்பாக யாரும் நினச்சிட வேண்டாம். எந்த கொள்கையும் சாடி நான் பேசவில்லை. கொள்கை மாறி இருக்கக்கூடிய கூட்டங்களை விட்டும் சுன்னத் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே நடைபெறக்கூடிய இந்த மதரசா, அதிலேயும் குறிப்பாக நல்லவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அந்த அருகாமையிலே நடைபெறக்கூடிய இந்த மதரசா, ரிஃபாய் மௌலானான்னு சொல்லக்கூடிய பெரியாப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய அவருடைய பெயரால் நடத்தாட்டப்படக்கூடிய இந்த மதரசா உண்மையிலேயே அந்த பெயருக்கு ஏற்றால் போல் ரிஃபா ஐயான்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தை கொடுக்கப்படக்கூடிய இந்த மதரசாவில் பயிலக்கூடிய இந்த மாணவ செல்வங்கள், மாணவிகள் உயர்ந்தோங்கி வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த மதரசாவினுடைய நிறுவனர் என்னுடைய அன்பிற்குரிய மச்சான் அவர்களால் இந்த மதரசா நடத்தாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த மதரசாவிலே அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை சேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் எல்லா நோக்கங்களையும் இஹ்லாசான ஒன்றாக அல்லாஹ் அமைத்து தருவானாக. அதற்கு பிரதிபலனாக இங்கு கல்வி பயிலக்கூடிய கல்வி பயின்று பட்டம் பெறக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு அல்லாஹு தாலா ஈருலகத்தினுடைய எல்லா நிர்பாக்கியங்களையும் அல்லாஹ் நிறைவாக வழங்கி அருள் புரிவானாக. அவர்களுக்கு உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஆலிமாக்கள், ஆலிம்கள், இந்த சபையிலே கலந்து கொண்ட அத்தனை உலமா பெருமக்கள், பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா நிர்பாக்கியங்களையும் ஈருலகத்திலேயும் வழங்கி எல்லா துர்பாக்கியத்தை விட்டும் ஈருலகத்திலேயும் அல்லாஹ் பாதுகாத்து உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே காபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய இறுதி நாள் வரக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த பாக்கியசாலிகளாக நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்ற வாழ்த்துரையோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.